நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
என்னாச்சுது? ஏன் இவ வந்து இங்கே உட்காந்துருக்கா? அம்மாடி சுக்கி. அத்தை. என்னாச்சுதுமா? அது வந்து ஒன்றும் இல்லத்தே. அது ஒன்றும் இல்லைம்மா, இம்புட்டு நேரம் ஆச்சுது. இன்னைக்கு என்னமோ நீ இன்னும் சாப்பிடலையே, வீட்டுக்குள்ளேயும் வரமாட்டேங்க. நானும் அப்புறம் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், இங்கேயே தான் உட்காந்துருக்க. ராமுக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தே. அழுதியா? பாய புள்ள என்னமோ பண்ணியிருக்கான், அதே புள்ள இங்கே வந்து உக்காந்துருக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தே. நீங்கள் ரொம்ப நேரம் பனியில் நிற்காதியே, உங்கள் மாமி வந்து என்னத்தை யாசுவாவ. பாய புள்ள என்னமோ பண்ணியிருக்குது. நீங்கள் உள்ளே போய் படுத்து தூங்குங்க, நான் வாரேன். அது சரிம்மா, வேற எந்த பிரச்சனையும் இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கத்தே, நான் வாரேன். சரிம்மா. போச்சுது என் வாழ்க்கையே போச்சுதே. நான் யார்கிட்ட போய் சொல்லட்டும்? இந்த பாவி மனுஷன் என்னை ஏமாத்தி விட்டாரே. நான் என்ன பாவம் பண்ணேன்? என் வாழ்க்கையே போச்சுதே, நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு எல்லாம் வேணும். நானா தானே வந்தேன். இந்த பாவி மனுஷனை நம்பி வந்து ஏமாந்துட்டனே. எனக்கு என்ன நீ யார் இருக்குதா?
பச்சை மண்ணு உன்னால பல பழி சுமந்தா தன்னால, பாவம் பழி முன்னால வந்து படருதையா தன்னால. கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணி இவதான், சின்ன மகதா உத்தமிரத்தின.
ஓ மேடம் இங்கே தான் இருக்கியலோ? ஒருத்தி அந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டாச்சு. அடுத்தது இந்த மேடம் தான். அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தமாகணும். உன்னை அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்துறனா இல்லையான்னு பாருடி. ஆ அக்கா. என்ன ராணி, ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கியா? இம்பிட்டு நேரமாச்சுது, தூக்கம் வரலையா? அது இல்லை ராணி, கொஞ்சம் தலைவலியாக இருந்தது. தலை வலிச்சதுன்னா ரெஸ்ட் எடுக்கலாம்லக்கா. இந்த பனியில் வந்து உட்காந்துருக்கியா? காரணமே நீதானே டீ. இப்படி பண்ணிட்டேலே. நான் வேணா டீ கொண்டு வரட்டுமா? என்னம்மா நடிக்கா? இல்லை வேணாம். இல்லைக்கா, இஞ்சி சுக்கெல்லாம் தட்டி போட்டு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா? என் கையால் காப்பி குடிச்சியேனா தலைவலி பறந்து போயிரும் கேட்டீங்களா? அப்படியே எட்டிட்டு மிதிக்கணும் போல இருக்குது. பயபிள்ள வெறுப்பேத்தணும்னே வந்து நிற்கா. இல்லைக்கா இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். அதான் வேணாம்னு சொல்லுவேன்ல, பேசாம உன் வேலையை போய் பாரு டீ. என்னக்கா திட்டுவியா? மூஞ்சி அறையாம இருந்தனே, கோவமா இருக்கியலோ?
இல்லை கோவமா இருக்கியலோன்னு கேட்கேன், வேற ஒன்றும் இல்லை. போட்டி உன்னை போன்னு சொன்னேன். நீங்கள் தனியாக உட்காந்துருக்கேவல்ல. சப்பா கண்ணை கட்டுதே, இவன் நம்மளை வச்சு செய்கிறாளோ. ஏட்டி உன்னை ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. பேசாம போட்டி. எதுக்கு கத்துவியா? நான் போகிறேன். என் வாழ்க்கையே போச்சுது. என் அம்மா அப்பவே சொன்னாவ, இந்த மரமண்டைக்கு ஏறிச்சுதா. இப்போ பாரு அவளத்தே பிடிக்குமாம்ல. அப்ப எதுக்குட என்ன கூட்டிட்டு வந்திய? பாவி பயலே, எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டியேடா.
அண்ணே, அண்ணி ஏன் இங்கே உட்காந்துருக்காவ?
எனக்கு எப்படிடா தெரியும்? ஏட்டி ஏன் இங்க உட்காந்துருக்க?
ஆ வேண்டுதல்.
கோவமா இருப்பாவ போலயே. நீ எது வேண்டாத வேலை பார்த்துட்டியானே?
இல்லடா, பாக்குறத பாரு, அப்படியே அழகு போல. என்னட்டி ஆச்சுது? உடம்பு எதுவும் சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. என் உடம்புக்கு என்ன ஆயிட்டு பாருங்களேன், நல்லா குத்துக்கல்லு மாதிரி தானே உட்காந்துருக்கேன்.
என்னடா சிரிக்க? இல்ல நக்கலான்னு கேக்கேன்.
ஆ சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
டேய் டேய்,
அட பேசிட்டு வாங்கனே.
ஐயோ இந்த முட்டை கண்ணிக்கிட்ட நம்மள தனியா கோர்த்து விட்டு போயிட்டானே. சும்மாவே கோவத்துல உட்காந்துருக்கா, என்ன பண்ண போறாளோ தெரியல. ஐயோ இவ வேற முறைச்சுக்கிட்டு இருக்கா, என்ன யாதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஆ சுக்கி,
பேசாம போயிருங்க சொல்லிட்டேன், கோவத்தை கலப்பக்கூடாது.
அதான பார்த்தேன். டே ராம், இது உனக்கு தேவைதே.
என் பக்கத்துல வந்திய குன்னு போட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
என்னட்டி ஆச்சுது? ஏன் இப்படி எல்லாம் பேசுத? அப்படி என்னட்டி பண்ணிட்டேன்? எதுக்கு இப்ப நீ வெளியே வந்து உட்காந்துருக்க?
உங்க சோழி என்னமோ அதை பார்த்துட்டு போங்க.
ஏட்டி என்ன ஆயிட்டு? நீ இப்படி எல்லாம் பேச மாட்டிய.
அதான் பேச வச்சிட்டியல்ல, பேசாம போயிருங்க சொல்லிட்டேன். ஐயோ பயப்புள்ள மூஞ்சிய சோகமா வச்சுக்கிட்டே.
சுக்கி, ஒருவேளை நம்ம ராணி கிட்ட பேசுனத கோச்சுக்கிட்டு இருக்காளோ? ஆனா மாடியில கூப்பிட்டு பேசுனது அவளுக்கு தெரியாதே. ஏட்டி
எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துட்டு
திடீர்னு என்ன டீ?
எனக்கு தோணுச்சுது.
சரி டீ, இப்ப என்ன நான் வேணா கூட்டிட்டு போறேனே.
அதான் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லுவோம்ல. உங்க சோழி என்னவோ அதை பாருங்க, நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி டீ, இப்ப எந்திரிச்சு உள்ள வாயேன்.
நீங்கள் போங்க, நான் வரேன்.
என் மேல கோவமோ? நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருட்டி. ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத சரியா?
பெருசாக சொல்ல வந்துட்டாவ. ச சரிங்க, நான் தனியாக இருக்கணும். நீங்கள் போங்க, நான் வரேன். எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை, கேட்டீங்களா?
இது போதும் டீ. சரி நான் உள்ள போறேன். ரொம்ப நேரம் இங்கேயே இருக்காத சரியா?
ம்.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வா கண்மணியே. வீசும் காற்றில் பூசாயானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் திருநாளும்
இவா எதுக்கு இங்க வந்தா? என்ன டீ வேணும்?
என்ன சாரி என்னத்தான் நினச்சிட்டு இருக்கிறீர் போல? நீங்கள் இல்லைன்னு சொன்னாப்ல என்ன நினைக்கலேன்னு ஆயிடுமா? அதான் உங்கள் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதே உங்கள் கண்ணில் என் மேலே இருக்க காதல்.
பேசாம போயிரு சொல்லிட்டேன். கோவத்தை கிளப்பிடாத. நீ யாரு டீ? ஃபர்ஸ்ட் நீ எப்படி டீ இங்க வந்த?
அதை உங்கள் மனசாட்சிட்ட கேட்டு பாரும். நீங்கள் என்ன நினச்சியா? அதான் வந்துட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
உங்களால் என்ன மறக்க முடியலை. பிறவு என்னத்துக்கு இம்புட்டு வீராப்பு?
கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன். ஓட விட்டு அடிச்சு போட வேண்டி மரியாதையா போயிரு. இந்த பயப்புள்ள யாருக்கிட்ட பேசுது? பேசாம போயிரு டீ சொல்லிட்டேன். டேய் சிவா. அண்ணே. என்னடா பண்ணுத? போறனே இவள எப்போ பார்த்தாலும் என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா வேலையா போச்சுது. ஏ குழி தோண்டி புதைச்சிடலாம் போல இருக்குது. யார சொல்லுத? நல்லா பாருனே, இந்த நிக்காளே அங்க யாரும் இல்லையே. என்ன காணோம்?
யானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் திருநாளும்.
டேய் சிவா. என்ன அங்க யாரும் இல்லடா. அது அது வந்துனே. எனக்கு தெரியும்டா, மலர தேடுதியோ? அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைனே. எனக்கு தெரியும் சிவா, உன் வாய் தான் போய் சொல்லுது. ஆனா உன் மனசு அவளை தேடுதோ? அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைனே. உன் கண்ணே காட்டி கொடுக்குதே. என்னால முடியலண்ணே. அவ எப்படின்னு என்னை விட்டு போலாம்? என் விட்டு பேச்சு பேசிட்டா பாத்தியலா? என்னால முடியல, அவளை மறக்கவும் முடியல, நினைக்காம இருக்கவும் முடியலண்ணே. நான் என்ன பண்ணட்டும்? டேய் சிவா, ஃபீல் பண்ணாதடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும் கேட்டியா? நான் பார்த்துக்கிறதேன்டா. என்னால் நம்ம குடும்பத்துக்கும் அசிங்கமாயிட்டு. அவ எப்படி பேசினா பாத்தியலா? அவ என்ன பேசியிருந்தா கூட நான் தாங்கிக்கிறேன் பார்த்துக்கோங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்களை பேசிட்டாளே, ஒரு சோக்கடையை கூட்டிட்டு வந்துட்டேனே. எல்லாம் என்னால தானே. அன்னை மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, தான் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாரு. அவியலை கூட நினச்சி பார்க்கல, இப்படி பேசிட்டு போயிட்டா பாத்தியலா? அன்னை எதுவுமே நினைக்கலடா. டேய் அவ சின்ன பொண்ணு, விட்டு தள்ளு, எங்க போயிட போறா? பார்த்துக்கிடலாம்டா சிவா. இல்லம்னே, இனிமே அந்த சோக்கடைக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. அவ எனக்கு வேணாம்.
போனால அப்படியே என்னை தூக்கி போட்டு போனால, போகட்டும். சரிடா விடு.
அன்பான குடும்பம். என்ன அவைய பொண்ணு மாதிரி பார்த்துக்கிற மாமா, கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறேன் என் புருஷன். இப்படி எல்லாத்தையும் தொலைச்சிட்டேனே. இனி நான் நினச்சாலும் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாதுல. போச்சுது, எல்லாம் போச்சுது. என் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கேன். எதுக்கு எனக்கு இந்த வாழ்க்கை? இதுக்கு மேலேயே நான் உசுரோட இருக்கணுமா? ஆனால் நான் இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாவன்னு எனக்கு தெரியும். எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. சின்ன பிள்ளையிலேருந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு வந்தவ, அவ மனசையும் கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருட்டி சுக்கி. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இனிமே அந்த வீட்டுக்குள்ளே போவேன்? செல்வா மாமா, ராமாமா, விமல் மாமா எல்லாத்தையும் நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். அப்புறம் அத்தை, அவங்க பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாவ. நான் எம்புட்டு சேட்டை பண்ணாலும் நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாவ. புத்தி கெட்டு போய் இப்படி பேசிட்டு வந்துட்டோமே. எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்குது. எல்லாத்தையும் தொலைச்சிட்டேனே. சிவா எனக்காக என்னெல்லாம் பண்ணாவ. என் கண்ணில் தூசு பட்டா கூட தாங்க மாட்டாவ. அவங்கள வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டோமே. என்ன மன்னிச்சிருங்க.